Hello friends, welcome back to RPJP vlogs. இன்றைக்கி வீடியோவில் Lunch menu தான் பார்க்க போகிறோம். இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக செய்யணும், ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னா இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கும் இதை ட்ரை பண்ணலாம். சாம்பார் சாதம் தான் செய்ய போகிறோம். சாம்பார் சாதத்து கூடவே முருங்கைக்கீரையும் சேர்த்து போட்டு செஞ்சுருக்கேன். இதுக்கு முதல்ல 1.5 கப் அரிசியை ஊற வச்சுருக்கேன். 3/4 கப் துவரம் பருப்பு ஊற வச்சுருக்கேன்.
அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். அப்போ தான் வந்து சாதம் நல்லா குழஞ்சி வரும். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். யூஸ்வலாக நீங்கள் வந்து எண்ணெய் ஊற்றுவீங்களோ அந்த எண்ணெயை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் சாம்பார் சாதத்துக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த சாதம் சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். 10-15 சின்ன வெங்காயத்தை எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். சின்ன சின்ன வெங்காயம் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இது இல்லை அப்படின்னா 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கலந்து கொடுத்துட்டு இது கூடவே 10 பல்லு பூண்டை சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே வந்து சேர்த்து கலந்து விட்டுக்கிறேன். எல்லாமே பொன்னிறமாக பொரிஞ்சு வரட்டும். இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் கரெக்டாக எடுத்து வச்சிட்டோம்னா 10 நிமிஷம் தான் ஆகும் இது செய்யறதுக்கு. இது கூடவே 4 பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் அதிகமாக சேர்ப்பீங்க அப்படின்னா காஞ்ச மிளகாய் யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூட 2 தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். தக்காளி வெந்து வர அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதை கணக்கில் வச்சுக்கோங்க. அடுத்து போடும்போது பார்த்து போட்டுக்கணும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது கூடவே 3/4 கப் அளவுக்கு துவரம் பருப்பை ஊற வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துட்டு அரிசியும் சேர்த்துக்கிறேன். தண்ணி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விடணும். தண்ணியெல்லாம் வற்றி வர்ற அளவுக்கு கலந்து கொடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே உப்பு சேர்த்துக்கிறேன். ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சாம்பார் தூள் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். சாம்பார் தூள் நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். சாம்பார் தூள் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து சேர்க்கணும். எல்லாத்தையும் சேர்த்து நான் ஒன்றா கலந்து விட்டுக்கிறேன். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி இந்த சாம்பார் தூள் மஞ்சள் தூள் எல்லாம் அதில் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியெல்லாம் வற்றி வந்ததுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கலந்து விட்டு ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தண்ணி டோட்டலாக 5 கப் சேர்த்துக்கிறேன். சாம்பார் சாதம் கொஞ்சம் குழைவாக வரணும், அதுக்காக எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் வந்து சேர்க்கும்போது தான் கொஞ்சம் குழைவாக வரும். நம்ம மசிச்சு விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக நான் ஒரு டம்ளர் வந்து எக்ஸ்ட்ராவே சேர்க்குறேன். சாம்பார் சாதம் நல்லா குழைவாக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா மூடி போட்டு மூடி விசில் போட்டுக்கலாம்.
மூடி போட்டு மூடி எப்பவும் விசில் விடுறதை விட ஒரு விசில் வந்து எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். விசில் வர்ற இந்த நேரத்துக்குள்ளே வெங்காய பக்கோடா செஞ்சிடலாம். வெங்காய பக்கோடா செய்கிறதுக்கு ஒரு 7-8 வெங்காயம் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் எடுத்திருக்கேன். அதை தோலை சீவிட்டு ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் கொடுத்து ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மிக்சி ஜாரில் கொடுக்கும்போது ஒரு நிமிஷத்துலேயே நல்லா நைஸாக ஸ்லைஸ் பண்ணி வந்துடும். இதை எடுத்துக்கிட்டு இது கூட 1 கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன்.
2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். கிறிஸ்பியாக வரும். இது கூட தூள் உப்பு சேர்த்துக்கிறேன் தேவையான அளவுக்கு. தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் வந்து கண்டிப்பாக வந்து தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. வெங்காயத்தில் இருக்க தண்ணியே பிரிஞ்சு வரும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டோம்னா ஒன்றா சேர்ந்து வந்து ஃபஸ்ட்டு வந்து ட்ரையாக இருக்கும். அடுத்து ஒரு 1 மினிட் அல்லது 2 மினிட்டுக்குள்ளேயே நல்லா வந்து தண்ணியெல்லாம் விட்டு கரெக்டான பதத்துக்கு வந்துடும். அந்த டயத்தில் வந்து டக்குன்னு போட்டு எடுத்துடணும். மாவு அதிகமாகி ட்ரையாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா தண்ணி விட்டுரும். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அப்போ தான் வந்து வெங்காய பக்கோடா கரெக்டாக வரும். இதில் கடையில் கிடைக்கிற மாதிரி கலர் வேணும் அப்படின்னா நீங்கள் கலர் பவுடர் சேர்த்துக்கலாம். நான் எதுவும் வந்து சேர்க்கல ப்ரிசர்வேட்டிவ்ஸ். ஒரு பக்கம் எண்ணெயை காய வச்சுருக்கேன். இன்னொரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகி வந்ததும் இது கூட முருங்கை இலை சேர்த்துக்கிறேன். 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. முருங்கை இலையை சாம்பார் சாதத்தில் சேர்க்கும்போது ஹெல்த்தியாக இருக்கும். காய் எதுவும் சேர்க்க தேவையில்லை. 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன சின்ன முருங்கை இலையாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் கசப்பாக இருக்காது. இதை நெய்யில் வதக்கி செய்யும்போது நெய்யோட ஃப்ளேவரும் முருங்கை இலையோட ஃப்ளேவரும் சாம்பார் சாதத்தில் சேரும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து சாதத்தில் அப்படியே கூட முருங்கை இலையை சேர்க்கலாம். ஆனால் நெய்யில் வதக்கி சேரும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்லேயே வச்சு வதக்கி கொடுத்துக்கிறேன். இதுக்கு மூடி போட்டு ரொம்ப நேரம் வதக்க தேவையில்லை. டக்குன்னு வந்து ஃப்ரை ஆகிடும். 1 or 2 minutes மட்டும் வதக்கினா போதும். இது வதங்கி வர நேரத்துக்குள்ளே எண்ணெய் காஞ்சிருச்சு. பக்கோடாவுக்கு டக்குன்னு நான் போட்டு எடுத்துட்றேன். சின்ன சின்னதாக வந்து அப்படியே கிள்ளி விட்டுக்கலாம். எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போதே போட்டுட்டோம்னா நல்லா வந்து கிறிஸ்பியாக வரும். எண்ணெய் நிறையா வந்து காய வச்சோம் அப்படின்னா வந்து டக்குன்னு வந்து வெளியே வந்து வெந்து வந்துடும், உள்ளே வந்து கிறிஸ்பாக வந்து வேகாது. இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக ஒரு லஞ்ச் மெனு தயார் பண்ணணுன்னா இது ட்ரை பண்ணலாம். இது எல்லாத்தையும் சின்ன சின்னதாக கிள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் கழித்து பெரட்டி விட்டுக்கலாம். எண்ணெய் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு வந்து கிள்ளி கிள்ளி விட்டுக்கலாம். இது சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்காகவும் வந்து சாப்பிட்லாம். இதை 5 நிமிஷத்துக்குள்ளேயே வந்து ரெடி பண்ணிடலாம். பெரட்டி போட்டு நல்லா செவந்து வந்ததும் இதை எடுத்துடலாம். நல்லா பொன்னிறமாக உங்களுக்கு எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து கிறிஸ்பியாக எடுத்துக்கலாம். கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நான் வந்து இதை எடுத்துட்றேன். அடுத்த பேட்ச் வந்து போட்டுக்கலாம். அடுத்தடுத்த பேட்ச் போடும்போது வெங்காயத்தில் தண்ணி விட்டுச்சு அப்படின்னா கொஞ்சம் வந்து மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வந்துடும். வெங்காயத்தில் மாவு போட்டு பிசைஞ்சு எடுக்கும்போதே எண்ணெய் காய வச்சா இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். டக்குன்னு வந்து போட்டு எடுத்துடலாம். இதே மாதிரி அடுத்தடுத்த பேட்சும் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஒரு நிமிஷத்துக்கு விட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம். அடுத்த பேட்சும் இதே மாதிரி போட்டு எடுத்துக்கிறேன்.
நீங்கள் நிறைய செய்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அப்பப்போ வந்து மாவு கலந்துக்கோங்க, அதுதான் வந்து பெட்டராக இருக்கும். இல்லாட்டி வந்து தண்ணி விட்டுரும். எனக்கு மூணாவது பேட்ச் போடும்போதே கொஞ்சம் வந்து லைட்டாக தண்ணி விட்டுருச்சு. அதுக்கப்புறம் மாவு கலந்து தான் நான் போட்டேன். இப்போது குக்கர் சாதம் வெந்துருச்சு. ஒரு கரண்டி எடுத்து நல்லா மசிச்சு கொடுத்துக்கலாம். நல்லா அப்போ தான் குழைவாக இருக்கும். நீங்கள் 2 விசில் சேர்த்து விட்டு கூட நல்லா குழைவாக எடுத்துக்கலாம். நான் எல்லாத்தையும் நல்லா கிளறி எடுத்துக்கிறேன். அப்போ தான் நல்லா குழைவாக இருக்கும் சாம்பார் சாதம். எல்லாத்தையும் கலந்து கொடுத்துட்டு இது கூட நான் முருங்கை இலையை சேர்த்துக்கிறேன். முருங்கை இலையை சேர்த்ததுக்கப்புறமா சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு ஒரு புளியை கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அதை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன்றா வந்து ஃப்ளேமை வந்து ஆன் பண்ணி அதுக்கப்புறமா கலந்து கொடுத்துட்டோம்னா குழைவாக வந்துடும். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு நிமிஷம் வந்து அடுப்புலேயே இருக்கணும். ஏன்னா புளியோட பச்சை வாசனையும் வந்து போகும். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் கலந்து கொடுத்து ஒரு நிமிஷம் சிம்லேயே வச்சதுக்கப்புறமா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக குழைவாக வந்துச்சு. இது சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட முருங்கைக்கீரை சேர்த்தனால நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது கொஞ்சம் டேஸ்ட்டு இன்னும் ரிச்சாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நான் முந்திரி பருப்பு சேர்த்து எல்லாத்தையும் வறுத்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நல்லா செவந்து வந்ததும் இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நீங்கள் மல்லி இலை இருந்துச்சுன்னா மல்லி இலையை கூட டைரெக்டாக வந்து நீங்கள் சாம்பார் சாதத்துலேயே வந்து சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக இதை போட்டு ஒரு தடவை கிளறி விட்டு அப்படியே வந்து நான் சாம்பார் சாதத்தில் சேர்த்துக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு அரை மணி நேரத்துக்குள்ளே ஒரு லன்ச் மெனு ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னா இதை நான் ரெஃபர் பண்ணுவேன். டக்குன்னு ஒரு சாம்பார் சாதம், வெங்காய பக்கோடா. சாம்பார் சாதத்து கூட வெறும் ஊறுகாய் கூட வச்சு சாப்பிட்லாம். அதுவுமே ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது கூட நான் பப்பாளி வச்சுருக்கேன். ஏதோ ஒரு ஃப்ரூட் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஊறுகாய் அப்பளம்னு நான் வச்சு சர்வ் பண்ணிட்டேன். அரை மணி நேரத்துக்குள்ளே என்னோடய லன்ச் மெனு தயாராகிடுச்சு. நீங்களும் வந்து டக்குன்னு ட்ரை பண்ணணும், இல்லை லன்ச் மெனு வந்து ட்ரை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஈஸியாகவும் ஹெல்த்தியாகவும் செய்கிற டிஷ் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் thanks. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.